கர்ப்ப சாதனை பண்ணா உடம்புல இருக்கிற எக்ஸஸா இருக்கக்கூடிய தசையெல்லாம் காலி ஆயிடும்.
ம். ஓகே சாமி. கரெக்ட்.
நினைச்சாலும் பழையபடி வேலை செய்ய முடியாது.
ஆ. ஆ ஓகே.
சோ இந்த ஸ்தூல உடல்
ம். ம்.
எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாது.
ஓகே.
இந்த மாதிரி நினைச்சிட்டு இந்த மாதிரி உடம்பு பலமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவான், மலை ஏறுவான், நல்ல ஊர் ஊரா சுத்தணும், கோயிலுக்கு கோயிலா போவான்.
ஆம். ஆமா. ம்.
நல்லவனா இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியா இருந்தாலும் நல்ல கோயிலா போய் சுத்தணும், அறுபடை வீட்டுக்கு போகணும், காசி போகணும், அங்க போகணும், இப்படியே உள்ள மட்டும் போக மாட்டான்.
ம். ஆமா சாமி. ம். ம். ஆமா. ம். ம். ம்.
அது பெரிய கஷ்டம்.
ம்.
இதெல்லாம் உடம்பு வலு இருந்தா தான் செய்ய முடியும்.
ஆமா, கண்டிப்பா.
எல்லாத்தையும் உருவிட்டா
எங்கேயும் போக முடியாது. சும்மாதான் இருக்கணும்.
நம்ம யோகம் பண்றதுக்கு அடிப்படை காரியங்களை செய்யறதுக்கு மட்டும் பலம் இருக்கணும், அவ்வளவுதான்.
ஒரே இடத்துல தான். ம். ம்.
இது மட்டும்தான் எஞ்சி நிக்கும் கர்ப்ப சாதனையில.
கண்டிப்பா.
அப்ப தேவையில்லாத வேலையெல்லாம் ஈடுபடவே முடியாது.
ம்.
இந்த உலக சுகத்தை எப்படி அனுபவிக்கிறது?
பண்ண முடியாது சாமி.
எத்தனை வீடா இருந்தாலும் சரி, அறுபடை வீடா இருந்தாலும் சரி, இங்கிருந்தே கும்பிட வேண்டியதாயிரும்.
அவ்வளவுதான். ம்.
ஸோ இந்த உலகத்தை, உலக இன்பத்தை
ம். புரிஞ்சிடும்.
ஸ்தூல தேகம் மூலமா அனுபவிக்கிறது போயிடும்.
நின்னுடும். ம்.
ஒரு லிமிடேஷனுக்குள்ள தன்னால வந்துரும்.
ம்.
இது அடங்க அடங்க உள்ளுக்குள்ள சுவாசம் அடங்க அடங்க உள்ளுக்குள்ள மனசும் வந்து சீர்பட்டு வரும்.
ம். ஓகே சாமி. ம்.
அதான் இந்த ரெண்டு ஆசையும் ஒழிச்சுட்டா எல்லா ஞானமும் வெட்ட வெளிச்சமும் கையிலே தெரிஞ்சிடும்.
ஓ.
அப்ப ஸ்தூல தேகமும் இந்த சூக்கும தேகங்கிற மனசும் மனசு மூச்சோடு சேர்ந்துதான் வேலை செய்யுது.
ம். ரெண்டும் போயிடும். கண்டிப்பா சாமி. ஓகே.
மூச்சு போச்சுன்னா மனசும் போயிடும்.
மனசும் போயிடும். ம்.
அது தறிகட்டு ஓடணும், இதுவும் தறிகட்டு ஓடும்.
தள்ளிட்டு ஓடும். ம்.
இது மூச்சு வந்து சுழுமுனை திறந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுனால சூக்கும தேகமும் வந்து இஷ்டத்துக்கெல்லாம் ஆடாது.
ம். ம். ம்.
அதனுடைய ஆசைகளும் ஒடுங்கி வந்துடும். அதாவது ஞானம் ரொம்ப நெருங்கி வந்துடும். கொஞ்சம் முயற்சி பண்ணா போதும், எல்லா அறிவும் ஞானமும் கைகூடி வந்துடும்.
ம். ஓகே.
இப்படி ஞான மார்க்கத்துல போ போய் வினைகளை அனுபவிச்சு தீக்கிறதுக்கு பதிலா
ம். ம்.
இந்த மார்க்கம்
காய சித்தி.
கர்ப்பசாதன மார்க்கத்துல வந்தா வினை தீர்ந்து போயிடும்.
ஓகே. ம்.
முதல் வருஷத்துல வினை தீர்ந்து போயிடும். பாவ கர்மம் முழுக்க ஓடி போயிடும்.
ம்.
ஓடி போயிட்டுன்னா சித்திரவதைப்பட்ட போகும்.
ம். ம்.
யாரோ கையை விட்டு அண்டாக்குள்ள இருந்து எடுக்கிற மாதிரி இல்லை.
எடுக்கலாம். ம்.
அவஸ்தைப்பட்டு உடம்பு வந்து ரொம்ப வேதனைப்படும். அந்த வேதனையில மனசு வந்து பல ஆசைகளை விட்டுடும்.
ம். விட்டுரு. ஓ.
இத்தனை அழுக்கு உடம்புக்குள்ள இருக்கும்போது இதை வச்ச இந்த உடம்பைய வந்து நிஜம் நினைச்சிட்டு தான் அப்படின்னு சொல்லி பற்று போயிடும் இந்த உடம்பு மேல.
ம். ஓ.
இந்த உடம்பை கொண்டு எதையும் எந்த சுகத்தையும் அனுபவிக்கிறதுக்கு ஒன்றும் தோணாது.
ம்.
Okay okay.
பற்று போகணும்னா மனசு தெளிவானாதான் பற்று போகும், சும்மா போகாது.
ம். பட்டுவாங்க. ம்.
இது ரெண்டுமே சரியா போயிடுறதுனால ஞானம் கைவசம் ஆயிடும். ஞானம் கைவசம் ஆயிட்டா தேவையில்லாத வேலைகள் எல்லாம் செய்யாது.
சரி. ம்.
இதுல சுழுமுனை திறந்து வாசியும் வசப்பட்டுரும்.
ம். ம்.
யோக மார்க்கம் வந்து ரொம்ப ஈஸியா சித்தி ஆயிடும்.
ம்.
கொஞ்ச காலம் யோகம் செஞ்சாலே போதும், ஞான மார்க்கம் தன்னால வந்து சேர்ந்துரும்.
தியான சமாதிக்கு வரும். ம்.
ஞான மார்க்கம்னா சமாதி அப்படின்னா ஞான மார்க்கம் செத்தார செத்தாரை போல தெரியுறது.
ம்.
செத்தாரை போய் தெரியறதுன்னா உடம்பு மட்டும் இல்லை, மனசும் சேர்ந்து
ஓ! ம். மனமும் சேர்ந்து. ம்.
எந்த ருசியும் அனுபவிக்காம இருக்கிறது.
ம்.
அதுக்கு இது பக்குவப்பட்டு வரும்.
ம்.
இது நேரடியாகவும் செய்யலாம், பல வருஷங்கள் ஆகும்.
ம்.
ஒரு ஜென்மத்துல சித்தியா இல்லை, இல்லை இன்னொரு ஜென்மம் ஆகலாம்.
ஓகே.
கர்ப்ப சாதனையில ஒரு என்ன சொல்றது, திட்டமிட்ட செயல் மாதிரி வரும்.
திட்டம். Okay, okay.
எல்லாமே இறைவன் பிராப்தம் இருந்தா தான் நடக்கும்.
ம். நடக்கும். ம்.
இதுல கர்ப்ப சாதனை புரிஞ்சுட்டோம்னா காத்துல பறக்கலாம், அஷ்டசித்தி ஆகலான்னு அந்த எண்ணத்துக்கே போக கூடாது.
ம். போவோம்.
அப்படி போற அப்படின்னா வந்து ஏதோ ஒண்ணு அனுபவிக்கணுங்கிற சுகம் இன்னும் உள்ளுக்குள்ள இருக்கு.
பக்குவப்படல. ம். இருக்கு இல்ல இருக்கு.
நீ முக்தி நெறிக்க ஆசைப்படல,
ம்.
வேற ஏதோ ஒண்ணு ஏதோ ஒரு வகையில இந்த உலகத்தை ஏதோ ஒரு வகையில அனுபவிக்கணும்னு ஆசைப்படுற.
ம்.
அப்படி அந்த ஆசை இருக்கிற வரைக்கும் அவனவனுக்கு வரலாம், தப்பு சரியில்லை இல்ல, அனுபவிச்சு திரும்ப பிறக்க வேண்டியதுதான்.
ம். ம். ம்.
ஞானம் சித்தியாகாது. ஞானம் வந்து இந்த ரெண்டையும் விட்டா தான் சித்தியாகும்.
சித்தியா.
இந்த சூக்கும தேகம் ஸ்தூல தேகம் ரெண்டு வகையிலையும் இந்த உலக சுகத்தை உலக சுகத்தை விட்டாதான், உலகம் விட்டாதான் இறைவன்.
ம்.
ரெண்டையும் ஒன்னா எல்லாம் அனுபவிக்க முடியாது.
முடியாது.
இந்த உலகம் முழுக்கவுமே ஆன்மா கடை தேறுவதற்கு உண்டான காரியங்களை செய்யறதுக்கு தான் இந்த உலகம்.
ம். ம்.
அதை விட்டுட்டு மலை மேல உள்ள பாறையை கொண்டு வந்து கீழே வச்சு, கீழே இருக்கிற பாறையை செதுக்கி கொண்டு போய் மேல வச்சு, இந்த காரியம் எல்லாம் வந்து ஆன்மா என்னையாவது தெளிவு கொடுக்கும் அப்படின்னா செய்யலாம், இல்லைன்னா தேவையில்லாத வேலை.
ம். மேல. ம். ம்.
இதுல வந்து நான் ஒரு குழுவை திரட்டிக்குவேன், இந்த குழுவுக்கு நான் தலைவனா இருப்பேன். ஒரு தனியா கடை தேடுறதே கஷ்டம், நாய் பாடு பேய் பாடு படணும்.
ம். ம். ம்.
இதுல சுத்தி பாக்குறவங்க எல்லாம் வந்து பழிப்பாங்க.
கண்டிப்பா.
சுற்றம் நகைக்க ஜெகம் நகைக்க தருவார் இணையடிய பட்டினத்தார் சொன்னது.
ம். ம். ஓ.
எல்லாரும் வந்து பைத்தியக்காரங்கிற மாதிரிதான் போயிடும்.
ம்.
ஞான மார்க்கம் ஏறிட்டு அந்த மாதிரிதான் ஆயிடும். ஞான மார்க்கம் ஏறியே தீரணும், வேற வழியே கிடையாது, ஆப்ஷன் எல்லாம் கிடையாது.
ஓ!
இங்க வந்தே தான் தீரும்.
ம்.
எல்லா யோகமும் எல்லா காய சுத்தியும் கற்பசாதனை அத்தனையும் அங்க வரும், ஞான மார்க்கத்துக்கு வரும்.
ம். ம்.
அதான் மரத்தில் மறைந்தது மாமத யானை. உலகத்தை பார்த்தா
ம்.
இது இல்லை,
இது இல்ல. ம்.
பரபிரம்மத்தை பார்த்தா உலகம் தெரியாது. ஆன்மாவே உலகத்துக்கு அப்பாற்பட்ட பொருள்.
ஓ.
உலக சிருஷ்டியே ஆன்மாக்காக தான். இது உலகத்துக்கு உட்பட்ட பொருள் கிடையாது ஆன்மா. ஆன்மா தாண்டின பொருள். பரமான்மான்னா அதையும் தாண்டின பொருள்.
ம். ம்.
இதனோட கொண்டு வந்து பந்தப்படுத்தக்கூடாது.
ம்.
இந்த வேட்டுக்கிற வாசியை பாக்குற ஆசையெல்லாம் விட்டு ஒழிச்சாதான் சூக்மதேக ஆசை போகும்.
ம். Okay sir.
இது விட்டு ஒவ்வொரு குகையிலையும் நுழைஞ்சு தலையை விட்டு தலையில நினைச்சு நுழைஞ்சா ஏதோ ஒரு குகையில பாம்பு கொத்த போகுது.
ம். ம்.
இது ஒருத்த ஆசை வந்து இன்னொருத்தனையும் தூண்டி விட்டுடும்.
கண்டிப்பா.
இவர் தேடி போறாரு, நாமும் தேடி போவோம் அப்படின்னு எத்தனை பேர் தலையை நாம உருட்டி விடுறது?
ம். தேடிப்போம். ம். ம்.
முதல்ல நாம தேடுறதுக்கு முதல்ல அர்த்தம் இருக்கா? அவனே இன்னொரு உடம்புல சிக்கிட்டு கிடக்கான். என்ன அவன்கிட்ட பெரிய ஸ்பீடான பைக் இருக்கு, அதை வச்சு என்ன பண்ண போறான்?
ம். ம்.
ஒரு கினி பிக்னா தெரியுமா?
என்ன சாமி?
Ginnypig இந்த லேப்ல எல்லாம் ஆராய்ச்சி பண்றதுக்கு ஒரு சின்ன எலி மாதிரி இருக்கும்.
Ginnypig. ஓகே சாமி. ஆமா. ஆ, வால் இல்லாம. ம்.
ஆமா, அந்த Ginnypig வந்து ஒரு பத்து இருபது புடிச்சிட்டு வந்துருவாங்க.
ம்.
சீக்கிரம் குட்டி போட்டு ஜாஸ்தி ஆயிடும், சீக்கிரமே பெருகிடும் நம்பர்ல.
ஓஹோ. சரி சரி.
அதனாலதான் அதை வளர்த்துவாங்க.
ஓகே.
ஏன்னா சீக்கிரம் டெஸ்ட் பண்ணாங்கன்னா மாசம் பத்து இருபதுன்னு செத்து போயிடும். ஏதாவது டெஸ்ட் பண்ணாங்கன்னா மறுபடியும் புதுசா வாங்கிட்டு வரணும்.
ஓ. ஓ.
ஆனா அது டெஸ்ட் பண்றதுக்குள்ள இது பத்து குட்டி போட்டுரும்.
ஓ, சரி சரி சரி.
அதனால அதை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து கூண்டு பெரிய கூண்டா இருக்கும்.
ம். ம்.
அது எக்ஸசைஸ் பண்றதுக்கு ட்ரெட்மில், அதான் ரவுண்டா ஓடும்ல, அங்கேதான் சுத்திட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. ம். ஆ, ஆமா.
அந்த கூண்டுக்குள்ளேதான் சுத்திட்டு இருக்கும் அது.
ம்.
ஆனா அதுக்கு நினைப்பு எப்படி அப்படின்னா, நான் அங்க போறேன் இங்க போறேன், இதுக்குள்ளே இந்த இந்த கூண்டுக்குள்ளே என்ன பண்ணிக்கும், குட்டி போடும், சண்டை போடும், இல்ல எல்லாமே அதுக்குள்ளேயே நடக்கும்.
ம். ஓ. ம். ம். செஞ்சுக்கோ. ம்.
ஒரு முழு வாழ்க்கையும் அதுக்குள்ளேயே நடக்கும்.
ம்.
ஆனா அந்த கூண்டுக்குள்ளேயே தான் நடக்கும், அதை விட்டு அது வெளியில போக முடியாது.
ம்.
இந்த கூண்டுக்குள்ளேயே யார் தலைவன், யார் நல்ல குரூப் வச்சிருக்காங்க, யார் இன்னும் பெரிய குரூப் வச்சிருக்காங்க, யார் காயசித்தி பண்றாங்க, யார் யோக மார்க்கத்துக்கு போவாங்க, இது எல்லாம் வந்து அந்த கூண்டுக்குள்ளேயே ஆளாளு குரூப் பிடிச்சி சண்டை விட்டுக்கும்.
ஓ, அதெல்லாம் பாத்துக்கோ. ம். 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 Okay okay. ம்.
மொத்தத்துல அந்த குரூப்பை விட்டு வெளியே போகாது, அந்த கூண்டை விட்டு வெளியே போகாது.
போவாங்க.
இந்த மாதிரி ஒரு வெளிக்குள்ள அகப்பட்டுக்கிட்டு அவனும் வெளியில போக முடியல, அவன் வேற வழி தெரியாம தான் பூமிக்கு வந்திருக்கிறான்.
ம். ம். ம்.
அவன் எங்க வர போறான்?
கண்டிப்பா.
தேவலோகத்துக்கு வழி தெரிஞ்சா அவன் தேவலோகத்துக்கு போயிருவான்ல, இங்க எதுக்கு வர்றான்?
அவன் இங்கே இருந்துருவானே. ம். ம்.
நாம நரகத்துக்கு போவோமா சாமி?
முடிய வேணாம் சாமி. ம்.
போக மாட்டோம்ல, தெரியும்ல, விவரமா நமக்கு தெரியும்.
போமாட்டோம். தெரியும்.
ஏன்னா இருக்கிற நிலையை விட அது கீழ்நிலை தானே அது.
ம். கீழ்நிலை. ம்.
அந்த மாதிரி மேல்நிலையில் இருக்கிற ஒருத்தன் எதுக்கு இங்க வரணும் நமக்கு சொல்லிக் கொடுக்கறக்கா?
கண்டிப்பா. ம்.
சொல்லிக் கொடுக்கறதா இருந்தா இங்கிருந்து கூட்டிட்டு போயிருவானே.
கூட்டிட்டு போயிடும். ம். ம்.
இதுவே சகதின்னு இங்க உட்காந்து நமக்கு எதுக்கு சொல்லிக் கொடுக்க போறான்?
கண்டிப்பா.
ஆயிரம் தியரிகள் இருக்கலாம். அவன் வந்து அதை சொல்லி கொடுத்தான், இதை சொல்லி கொடுத்தான், சிவிலைசேஷனை வளர்த்தி விட்டான், பிரம்மாண்டமான பிரமிடு கட்டினா, கோயிலு கட்டினா, எல்லாம் ஆயிரம் திரை இருக்கலாம்.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து உலக சுகங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள அடைபட்டு போயிடும்.
ம்.
இதுல எந்த வகை ஸ்தூலமோ சூக்குமோ எந்த வகையில இந்த உலக சுகத்தை அனுபவிக்க நினைச்சாலும் அது பெரிய மாயாதான்.
ம். ம். ஓகே.
அனுபவிக்க நினைக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டே தான் இருக்கும். ஆன்மா வந்து சூக்கும தேகத்திலேயே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அருவமா தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், முக்தியில சேராது.
ம். ம். ம்.